வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸ்ரீராம் ஜோதிடாலயம் யூடியூப் தொலைக்காட்சி வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் அன்பு ஜோதிடன் பொன் தாமரை கண்ணன், நாமக்கல்லிருந்து. தொடர்ந்து பல்வேறு ஜோதிட தகவல்களை கொடுக்கும் பொழுது முக்கியமா இப்ப சமீபத்திலே ஒரு 2 மாதங்களாக பல நேயர்கள் தொலைபேசி வழியாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் இந்த நோய்களுக்கான அந்த ராசிக்கல் என்னங்க, எனக்கு இந்த மாதிரியான ஒரு நோய் இருக்கிறது, இதற்கான ராசிக்கற்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி தொடர்ந்து விசாரித்து வந்தார்கள். அதுல ஒரு முக்கியமான ஒரு நோய் பிரச்சனை, இதை பற்றி மிகவும் மனவேதனையுடன் ஒரு சில சகோதரிகள் உரையாடும் போது தனக்காக அல்லது தன்னுடைய மக்களுக்காக கேட்க நேர்ந்தது. அது வந்து கொஞ்சம் அதற்கான தீர்வுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான ஒரு விஷயமா நமது ஆங்கில மருத்துவத்திலே இருக்கிறதுனால அலோபதியிலிருந்து சித்தால இருந்து எல்லாமே அது ஒரு சிக்கலான ஒரு பிரச்சனை தான். அப்ப அதற்கு நம்ம அதுக்கும் மேல ஒரு இறைவனுடைய அருளாசியை நாட வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வேண்டும் அப்படிங்கிற அளவிலே இந்த ஒரு சிறிய ஒரு தொடர், இந்த தொடர்ல பார்க்கும்போது நோய் நீக்கும் ரத்தின கற்கள் அப்படிங்கிற இந்த தொடர்ல குறிப்பாக ஒரு 4-5 முக்கியமாக இருக்கக்கூடிய நோய்களுக்கு தீர்வு தரக்கூடிய அளவிலே அந்த ராசி ரத்தினங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பத்தி கொடுக்க போறோம். இந்த பதிவு மட்டும் இல்ல, இதை தொடர்ந்து இன்னும் வரக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு சிறப்பாக உதவும். அதெல்லாம் நீங்க முதல்ல பார்க்கணும் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நம்ம வீடியோ வந்த உடனேயே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் கிடைக்கும். இப்ப அந்த நோய் நீக்கும் ரத்தின கற்கள், அதுல மாதவிடாயின்மை, இதை பற்றித்தான் இந்த பகுதி பேசுகிறது. மாதவிடாய் அப்படிங்கிறது பெண்களுடைய சமாச்சாரம் அப்படின்ட்டு நாம் அப்படியே ஒதுங்கி போய்விட முடியாது யாருமே. அது ஒரு சமூகத்திற்கான பிரச்சனை. சரியான அளவிலே ஒரு பெண் 13 வயது 14வது வயதிலே இருந்து ஒரு பெண் பருவமடைய வேண்டும்.
அந்த பருவமடைந்த பெண் ஒவ்வொரு மாதமும் 30, 31 நாள், 29ல இருந்து 31 நாட்களுக்கு உள்ளாகவே தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதமும் பூப்படைந்து கொண்டு இருக்க வேண்டும். அதுதான் ஒரு ஆரோக்கியமான பெண்ணுக்கு அடிப்படை அழகாக இருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, இன்றைய நமது சமுதாய சூழல்ல பல்வேறு பிரச்சனைகள் என்ன அப்படின்னு சொல்லும்போது தலையாய பிரச்சனை குழந்தை பேரின்மை. அந்த குழந்தையின்மை அப்படிங்கிற ஒரு பிரச்சனைக்கு ஒரு ஆண் தரப்பிலே ஒரு 20-30% அளவிற்கு பிரச்சனைகள் இருந்தாலும், ஒரு பெண்ணுடைய அந்த உடல் பரிணாம வளர்ச்சியின் காரணமாக இப்ப இருக்கக்கூடிய கலிகாலத்திலே உணவு, உடை, கலாச்சாரம் இதெல்லாம் நம்ம வேற மாதிரி போறதுனால இப்ப ஒரு 70% அளவிற்கு பெண்ணுடைய ஒரு உடல் அமைப்பே காரணமாகி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பல்வேறு நபர்களை சந்திக்கும் போது தெரிகிறது. ஒரு சில மருத்துவர்களுடைய உரையாடல் மூலியமாகவும் இதை உறுதி செய்து விட்டுத்தான் இந்த பதிவிற்கு வந்திருக்கிறேன். மாதவிடாய் அப்படிங்கிறது அதி உதிரப்போக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நோய் உண்டு. அடுத்தது மிக குறைந்த காலத்திலேயே 15 நாட்கள், 20 நாட்கள், 22 நாட்களிலே திரும்ப திரும்ப தீட்டுப்படக்கூடிய அந்த சூழ்நிலைகளும் இருக்குது. அதையும் நாம பார்க்கிறோம். அவைகள் எல்லாமே மிக எளிதாக மருத்துவத்தினால் சரி செய்து விடலாம். உதாரணமா நம்ம ஒரு சித்த வைத்திய ஆயுர்வேத வைத்திய துறையிலே ஒரு 10 ஆண்டுகள் அந்த துறையிலே ஒரு அனுபவம் உண்டு. அப்ப நாம ஒரு சில அந்த மருத்துவ பொருட்களை பரிந்துரைக்கும் பொழுது 2 அல்லது 3 மாதங்களிலேயே அதிஉதரப்போக்காகட்டும் அல்லது மிக விரைவாக குறைந்த நாட்களில் சுழற்சி உண்டாகக்கூடிய நோயாகட்டும் தீர்ந்து விடுகிறது. ஆனால் மாதவிடாய் இன்மை அப்படிங்கிற அந்த நோய் கொஞ்சம் பிரச்சனையைத்தான் செய்கிறது. அப்பதான் நாம என்ன சொல்றோம், எல்லாம் இறைவனுடைய அருள் வேணுங்க, நமக்கு மேல ஒருத்தர் இருக்கா, நீங்க எல்லாம் நல்லா வேண்டிக்கிங்கிற மாதிரி சொல்லணும். ஐசியூல இருக்கிறவங்களுக்கு இதை சொல்லுவாங்களா? இல்ல. இது மாதிரியான ஒரு சூழ்நிலை ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு ஒரு மன உளைச்சலை கொடுக்கிறது. இதெல்லாமே கரெக்டா நாம பார்த்தோம் பேசணும் அப்படின்னு சொல்லும் போது அவருடைய மன உளைச்சல், மனதுடைய அந்த வேதனை, வலி ரொம்ப அதிகம்.
இப்ப இந்த பதிவிலே சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் அனைத்துமே 15 வயதுக்கு பின்னும் பூப்படையாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு, ரெகுலரா இருக்கக்கூடிய நபர்கள் திடீர்னு ஒரு 3 மாசம் 4 மாசத்துக்கு மேலாக விலக்கு உண்டாகாமல் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை. அடுத்தது இது மாதிரி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே கர்ப்பம் ஏற்படவில்லை அப்படின்னு இருக்காங்கன்னு வைங்களேன். இப்ப ஒரு கரு உண்டாக வேண்டும்னா மாதவிலக்கான நாளிலே இருந்து 13 முதல் 17 நாட்களுக்குள்ளாக கரு உண்டாகும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான செய்தி. அப்ப 3 மாதங்கள் 4 மாதங்களுக்கு ஒரு முறை விலக்காவர்களுக்கு எந்த நாள் வந்து அந்த கருமுட்டை வெடித்து சரியான இடத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும்? முடியாது. அப்ப இந்த அளவிலே கர்ப்பம் உண்டாக செய்யும் அந்த சிகிச்சையிலே இருக்கக்கூடிய அந்த பெண்களுக்கும் சரி, அடுத்து இரத்த சோகை. பல பெண்கள் சரியா வேலைக்கு போற பெண்கள் பிரதானமா சொல்லலாம், சரியா சாப்பிட மாட்டாங்க. இப்ப சாப்பிடுதல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே அள்ளி கொட்டி கொண்டு செல்லுதல் அப்படிங்கிற மாதிரி மாறி போச்சு. அதையும் அள்ளி வாயில கொட்டுறாங்களா கீழே கொட்டுறாங்களாங்கிற ரேஞ்சில அது வேற ஒரு வேற வேற லெவல் சொல்லுவாங்க இல்லையா, அப்படி போயிட்டு இருக்கு சாப்பாடு முறை. அப்ப இதனாலே சக்தி குறைவு ஏற்பட்டு ரத்த சோகை, இரத்த குறைவு, இதன் காரணமாகவும் இந்த மாதவிடாயின்மை அப்படின்னு சொல்லக்கூடிய நோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எந்த பிரச்சனை எப்படி மட்டும் வந்துட்டு போகுதுங்க. நீங்க இதுக்கு என்ன பண்ணணும்னா ப்ராப்பரா ஒரு நல்ல ஒரு மருத்துவர்கிட்ட, கைராசியான மருத்துவர் அப்படின்ட்டு இருக்கக்கூடிய நபர்கிட்ட நீங்க அலோபதி மெடிசன் எடுத்துக்கோங்க, அல்லது ஆயுர்வேதா மெடிசன் எடுத்துக்கோங்க, யுனானி மெடிசன் எடுத்துக்கோங்க, ஹோமியோபதி மெடிசன் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் கூட டாப்பா இருக்கக்கூடிய அக்குபஞ்சர் சிகிச்சை எடுத்துக்கோங்க. அதுவும் நம்ம சகோதரர் ஹீலர் மகி அவர்கள் ஒரு சிறப்பான முறையில எசன்ஸ் அக்குபஞ்சர் அப்படிங்கிற ஒரு முறையில இது மாதிரி இருக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு, சகோதரிகளுக்கு அற்புதமாக ட்ரீட்மெண்ட் பண்ணி அதெல்லாம் சரிப்படுத்துறாரு. அப்ப ஜோதிடராக இருக்கக்கூடிய நான் அவர் சரிப்படுத்தக்கூடிய விஷயத்தை அப்படியே பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்பதான் நாம இதுல வேற ஏதாச்சும் நாம ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறத பத்தி யோசிக்கும் பொழுதுதான் அந்த போன் கால்ஸும் நம்மளை வரும் பொழுது அந்த கேள்விகள் நம் மனதை தொடும் போது இந்த பதிவு வந்திருக்கிறது. நல்லா நல்லா இருக்கும். இப்ப நமக்கு மாதவிடாய் அப்படின்னு சொல்லும் பொழுது அது வயிறு சார்ந்த பிரச்சனை, பிறப்புறுப்பு சார்ந்த பிரச்சனை. அங்கே தடை உண்டாக்கக்கூடிய கிரகம் சனி. ஒரு பெண்ணுக்கு 5, 7, 8 இந்த இடங்களிலே சனி தொடர்பு உண்டானாலோ, அதே சனியோடு ஒரு 6ஆம் அதிபரும் தொடர்புக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாலோ மாதவிடாய் சம்பந்தப்பட்ட கோளாறு உண்டு அப்படின்னு சொல்லிடணும். அப்ப உள்ளே உண்டாகக்கூடிய அந்த கழிவுகளை சரியான நாட்களிலே வெளியேற விடாமல் தடுக்கக்கூடிய அந்த சக்தி சனி பகவானிடம் இருக்கிறது.
அப்ப அதற்கு எதிராக நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது அந்த கழிவுகளை நீக்கக்கூடிய கிரகம் எதுப்பா அப்படின்னு பார்த்தோம்னா அது செவ்வாய். கழிவுகளை நீக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அந்த செவ்வாய் பகவானை நாம அதிகப்படியாக நமது உடம்பிலே செவ்வாயுடைய அந்த காரகத்துவத்தை எல்லாம் சேர்த்து கொள்ளும் பொழுது மிகவும் சிறந்த பலன் உண்டாகும் அப்படிங்கிறது தான் தத்துவம். இப்ப நம்ம என்ன பண்ணலாம்? இடது கையிலே செம்பவளம் அணியலாம். பவளம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஆரஞ்சு சைட்ல, வெள்ளை சைட்ல இது மாதிரி நிறைய இருக்கும். அதுலயும் முக்கியமா நல்ல சிகப்பு வண்ணத்தில் இருக்கக்கூடிய செம்பவளத்தை இடது கையிலே அணிய வேண்டும். இடது கை பெண்கள். அடுத்தது செப்பு வளையம். இப்ப நம்ம காப்பு மாதிரி இருக்கு பாருங்க, அதை வந்து இடது கையிலே வலது கை இரண்டு கையிலும் அணிந்து கொள்ளலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. செப்பு வளையம் அணிந்து கொள்ள வேண்டும். சிவப்பு நூல் அந்த கையில அதெல்லாம் நம்ம பண்ண முடியாதுங்கிற மாதிரி இருந்தோம்னா மினிமம் சிகப்பு நூல், அதை வந்து சிகப்பு கயிறை நம்ம இடது கையிலே கட்டி கொள்ளலாம், வலது கையிலே கட்டி கொள்ளலாம். சிகப்பு துணியை அடிக்கடி உடுத்தி கொள்ளலாம். இந்த மாதிரியான விஷயங்களை செய்யும் போது செவ்வாய் பகவானுடைய ஒரு அருளாசி நமக்கு கிடைக்கிறது. அப்ப படிப்படியா படிப்படியா நம்ம உடம்பிலே இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கக்கூடிய ஆர்கன்ஸ், அதற்கான அந்த என்ன சொல்லலாம் ஒரு நுண்ணிய அதிர்வலைகள்லாம் கொஞ்சம் அதிகரிச்சு அதற்கான அந்த ஹார்மோன்ஸ் எல்லாமே இயங்க ஆரம்பித்து அந்த கழிவுகள் எல்லாம் முறையாக வெளியேறுவதற்கான ஒரு சூழ்நிலை உண்டாகும். இந்த விஷயம் இப்படியே இருக்கு. அதோட சேர்ந்து ரத்த சோகையும் ஒருவருக்கு இருந்தால், ரத்த சோகை ரத்தமே உடம்புல ரொம்ப குறைவாக இருக்குங்க, அதனால மென்சஸ் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்றாங்கன்னா அந்த பவளத்தை இடது கையில் அணிவதிலே எந்த இதுவும் கிடையாது. பவளத்தை 7 காரட் அப்படிங்கிற எடை அளவிலே போடணும். ஒரு காரட்டுங்கிறது 200 மில்லி கிராமுங்க. அப்ப 7 காரட் அப்படின்னு சொன்னோம்னா குறைந்தபட்சம் ஒரு 1.5 கிராமுக்கு நெருக்கத்துல வரும். 1.25 கிராம் தாண்டி போடணுங்க. 7 காரட் அப்படிங்கிறது அந்த செம்பவளத்தினுடைய எடை. அந்த ரத்த சோகையும் இருக்கிறது அப்படின்னு சொன்னோம்னா கனக புஷ்பராகம். கனக புஷ்பராகம் ஒரு பாசிட்டிவ் அலைவரிசைகளை நல்லா கொடுக்கும். புத்திரகாரகன் அப்படின்னு சொன்னாலே அது குரு தான். அப்ப ஒரு புத்திரத்தை உண்டாக்கக்கூடிய அளவிலே உடம்புக்குள்ளார பல்வேறு விஷயங்களை செய்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றதுக்கு கனக புஷ்பராகம் அணிய வேண்டும். உடம்பின் உள்ளே இருக்கக்கூடிய தேவையில்லாத அசுத்தங்கள், கழிவுகள் இது எல்லாமே வெளியேற்றுவதற்கு பவளம் அணிய வேண்டும். பவளம் ஒரு 7 காரட் எடையில, கனக புஷ்பராகம் 4 காரட்டுக்கும் மேல இருக்கக்கூடிய எடையில சேர்த்து இடது கையிலே அணிந்து கொள்ளலாம். எந்த விரல் அணியறது? மோதிர விரலில் அணியலாம். கனக புஷ்பராகத்தை ஆள்காட்டி விரலில் அணியலாம்.
இது அணிந்து கொண்டால் உடனடியாக அந்த பிரச்சனை எல்லாம் தீர்ந்து விடுமா அப்படின்ட்டு ஒரு முக்கியமான கேள்வி எழுப்பக்கூடும். தீர்ந்து விடும் தான். இத்தனை நாட்களாக என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் தீராத அந்த நோய் இந்த ரத்தினங்களை அணிந்த பின் ஒரு 3 மாசம் 6 மாசத்துக்கு பின்னாடி நீங்க செய்யற அதே ட்ரீட்மெண்ட்டு, அதே டாக்டரு, அதே மாத்திரை மருந்து சரிப்படுத்தி கொடுத்துரும். முன்னாடி அந்த டாக்டரும் அந்த மருத்துவமும் கைவிட்ட ஒரு நிலையிலே கூட இந்த ராசிரத்தினங்கள் போட்டு ஒரு 3 மாசம் 6 மாசம் கழிச்சு உடம்பிலே உண்டாகக்கூடிய அந்த பாசிட்டிவ் அலைகள் அந்த மருந்துகளை எடுத்துக்கொண்டு குணமாக்கி தரும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்ப நோய் நீக்கக்கூடிய இந்த ரத்தின கற்கள் எங்க மட்டும் கிடைக்கும்? அதை நல்ல தரமான ரத்தின கற்களாக வாங்குங்கள். ஒவ்வொரு ரத்தின கல்லிலும் பாசிட்டிவ் நெகட்டிவ் அலைகள் சென்று கொண்டுதான் இருக்கும். அதையெல்லாம் முறைப்படுத்துவதற்கான சுத்தி முறைகள், புரோகிராமிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சங்கல்ப பூஜை முறைகள், இவைகளெல்லாம் தெரிந்த ஒரு நபரிடம் அதை கொடுத்து அந்த பூஜையை சுத்தி பண்றது இதெல்லாம் பண்ணிட்டு உங்களுடைய ஜாதகப்படி எந்த நாள்ல எந்த ஒரு கோவில்ல அந்த ரத்தினங்களை அணிவது அப்படிங்கிறத நிர்ணயிச்சு இதை அணிந்து கொள்ளுங்கள். உங்க ஜாதகத்துக்கு இந்த ரத்தினங்கள் பொருந்தவில்லை என்றாலும் அந்த நோய் நீங்கும் வரை அதை அணிந்து கொள்ளலாம். அந்த நோய் நீங்கிய பின்னாடி அந்த ரத்தினங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு பொருந்தலை அப்படின்னு சொன்னோம்னா அணிவதற்கு ஆகவே ஆகாது நண்பர்களே. ஏன்னா நம்மளை வந்து ஒரு உடல்ல ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது அதற்கான ஒரு ட்ரீட்மெண்ட் நம்ம எடுத்துக்கிறோம். அதனால உடல் நலமடைந்து விட்டது. உடல் நலமடைந்து விட்ட பின்னாடியும் அந்த மாத்திரை மருந்துகளோட அப்படியே நம்ம இருப்போமா? ஒரு ஐசியூல இருந்து உயிரை காப்பாத்திட்டாங்கிறதுக்காக நம்ம வாழ்க்கை முழுக்க ஐசியூலயே உட்கார்ந்துட்டு இருப்போமா? இல்ல இல்லையா, வந்துருவோம் இல்லையா? அதே மாதிரி ஒரு சில கற்கள் நம்ம ஜாதக ரீதியாக ஒத்து வராது அப்படின்னு சொன்னாலும் அந்த குறிப்பிட்ட நோயை நீக்குவதற்காக குறிப்பிட்ட சில காலம் மட்டும் அணிந்து விட்டு அடுத்தது அந்த மோதிரத்தை அகற்றி விடலாம் அப்படிங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய சூட்சமமான பரிகார விஷயம். இன்னும் ஒரு வேறு ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை கொண்ட அந்த நோயை நீக்கக்கூடிய ரத்தின கற்கள் பகுதியிலே இணையலாம்.